அப்பாடா, ஒரு வழியா DURBAR டாஸ்கை முடிச்சானுங்க. தர்பீஸ் அணி வந்து வெற்றி பெற்று பரிசல்னாங்க. பாக்குறதுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி பாத்தீங்கன்னா ஜெயில வந்து எஃப்ஜே, விஜே பார்வதி, அதுக்கப்புறமா வாட்டர்மெலன் ஸ்டாரும் உள்ள போயிட்டாங்க. இவங்க மூணு பேரும் நிறைய சண்டை போட்டிருக்காங்க. நல்லா ஆக்சுவலா அந்த ரூமை வந்து என்டர்டைன்மெண்டா வச்சிருந்தாங்க, ஒரு ஃபன்னா வச்சிருந்தாங்க. ஏதாவது ஒண்ணு வந்து சண்டை போட்டாவது அவங்க ஆக்டிவா இருந்தாங்க. பட் இந்த மூணு பேர் மூணு பேரா தேர்ந்தெடுத்து ஜெயிலுக்கு அனுப்புனது வந்து எனக்கு வந்து உடன்பாடே இல்லைங்க. அமித், விக்கல்ஸ், விக்ரம், கனி அவங்க மூணு பேர் சேர்ந்து அந்த பதிமூணு பிளேஸை வந்து தேர்ந்தெடுத்தது வந்து முழுக்க முழுக்க அவங்க வந்து குரூப்பிசம் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவங்களுக்கு பிடிச்சவங்கள வந்து ஃபர்ஸ்ட் டாப் சிக்ஸ்குள்ள வச்சது வந்து கேவலமா இருந்ததுங்க. சொல்ல போனா கெமிலாம் ஒண்ணுமே விளையாடல, அவங்கள மூணுல வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல போய் சபரியை வச்சாங்க. சபரி ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதுக்கெல்லாம் தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். பயங்கரமான சண்டாச்சு. இதனால விஜய் பார்வதிக்கு கண்ணுல வர அடிபட்டிருக்கு. இந்த நேரத்துல ஜெயிலுக்கு அனுப்புனது பாக்குறது பாவமா தான் இருந்தது. இன்னைக்கு அந்த வீடு கட்டுற டாஸ்க்ல வந்து கானா அணி வின் பண்ணாங்க. விக்கல்ஸ், விக்ரம், கனி, அமித் இவங்க செஞ்சது வந்து சரியே இல்லைங்க. இதோட இம்பாக்ட் அடுத்த வாரம் என்ன ஆகுதுன்னு பார்க்கல. போட்டிக்கு சுபிக்ஷா தேர்ந்தெடுத்திருக்காங்க. சுபிக்ஷா வந்து ரெண்டாவதா அந்த டாப் தேர்ட்டீன் போஸ்ட்ல வந்து தேர்ந்தெடுத்ததெல்லாம் வந்து உடன்பாடே இல்லைங்க எனக்கு.